அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது மஞ்சள் கிழங்கை வச்சு எப்படி வசியம் செய்யறதுங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆண் மற்றும் பெண் இந்த இரண்டு வசியத்துக்குமே இது பொதுவான ஒன்றாவே உங்களுக்கு இருக்கும். இந்த வசியம் நம்ம செய்யறனால நம்ம மீது ஒரு ஈர்ப்பு உண்டாகும். அதாவது திருமணம் ஆனவங்க கணவன் தன் மீது அன்பா இருக்கிறதுக்கும் இல்ல மனைவி தன் மீது அன்பா இருக்கிறதுக்கும் இந்த வசியத்தை நீங்க பயன்படுத்துறீங்கன்னா இது நல்லாவே இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் குளிக்க பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா பெரிதா இருக்கக்கூடிய மஞ்சள் துண்டுக்கள், அதாவது மஞ்சள் கிழங்குன்னு சொல்லுவாங்களே, அதை கொண்டு வந்துட்டு கடற்கரை ஓரத்துல இருக்கக்கூடிய நண்டுகள் குழி நோண்டி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல போட்டு வச்சிருங்க. அடுத்த நாள் நீங்க சென்று பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நண்டுகள் வந்து சில மஞ்சள் கட்டிகளை எடுத்துட்டு போயிருக்கும். அதாவது மஞ்சள் கிழங்க கொண்டு போயிருக்கும். சில மஞ்சள் கிழங்கை எடுக்காம வெளியே வச்சிருக்கோம். அப்படி எந்த குழி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வச்ச மஞ்சள் காணாம போயிருக்குன்னு பார்த்துட்டு அந்த இடத்த நீங்க குழி நோண்டி பாத்தீங்கன்னா நம்ம எடுத்துட்டு போன மஞ்சள் இருக்கும். அதை கொண்டு வந்து நீங்க நல்லா அரைச்சி, அதாவது சந்தனத்தோட சேர்த்து அரைச்சி நெற்றியில பொட்டு வைக்க ஆரம்பிச்சுன்னா உங்க உடம்புல வசியத்தன்மை ஏற்பட ஆரம்பிக்கும். பெண்களா இருந்தாங்கன்னா அவங்க நலங்கு மாவோட இதை கலந்து சேர்த்து குளிக்க ஆரம்பிச்சாலும் அவங்க மேலேயும் வசியத்தன்மை உண்டாகிற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா சித்தர்களோட ஜாலதந்திர வித்தையில இது குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.